வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாப் வேக்கன்சியை பார்க்க போகிறோம். கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாப் வேக்கன்சியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Posting civil engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா one to two years experience இருக்கணும். இல்லைன்னா ஃப்ரெஷரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Full time job, mail I D இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெஷரும் இதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஜாப்பு ரொம்ப நல்ல job. Next posting next posting junior civil engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. One to two years experience இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் மெயில் பண்ணும்போது உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட சிவி, உங்களோட பாஸ்போர்ட் காப்பி ப்ளஸ் உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி பாருங்கள். Next posting junior planning engineer, mechanical engineer, job location ஷார்ஜாவில். BE mechanical engineering முடிச்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஒன் இயர் அல்லது ஃப்ரெஷ்ஷாக ட்ரை பண்ணி பாருங்கள். Job full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான ஆள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting mechanical Q C inspector, ரெண்டு பேர் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கியூசி இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Mechanical mech B E mechanical engineering அல்லது டிப்ளமோ மெலக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Next posting junior planning engineer, civil ரிலேட்டடாக. ஜாப் லொக்கேஷனு ஷார்ஜாவில். B E civil engineering plus Primavera course complete பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷராகவும் கம்ப்ளீட் பண்ண இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பிளானிங் இன்ஜினியரு ரெண்டு நபர் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு ஷார்ஜாவில். பிஇ பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ப்ரைமாரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா five years Gulf experience, planning இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting procurement engineer civil, job location ஷார்ஜாவில். BE சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ப்ரொக்யூர்மெண்ட் மேனேஜ் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு லேண்ட் சர்வேயரு ரெண்டு பேர் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு ஷார்ஜாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸு லேண்ட் சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான லேண்ட் சர்வேயர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting H S officer three numbers தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு ஷார்ஜாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது மெக்கானிக்கல் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஓஷோ அல்லது நெபோஸ் போன்ற சேஃப்டி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் சேஃப்டி ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான ஆள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting project manager mechanical manager, job location ஷார்ஜாவில். BE mechanical engineering முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸு ப்ராஜெக்ட் இன்ஜினியராகவும் ப்ராஜெக்ட் மேனேஜராகவும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting site engineer, civil site engineer நாலு பேர் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு ஷார்ஜாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting site engineer, piping லைனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் பைப்லைன் டீமில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு ப்ராஜெக்ட் மேனேஜரு சிவிலில்.
டூ நம்பர்ஸ் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு ஷார்ஜாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபிஃப்டீன் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராடக்ட் ப்ராஜெக்ட் மேனேஜரு இதெல்லாம் அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting site secretary. Job location துபாயில். பிஇ அல்லது எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. த்ரீ இயர்ஸு சைட் செக்ரட்டரியாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான செக்ரட்டரியாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கேண்டிடேட் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting quantity surveyor. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. செவன் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான ஆள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting foreman. Job location துபாயில். எனி டிகிரி அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. த்ரீ இயர்ஸு ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸ்ஸு கராமாவில் இருக்குது. இந்த அட்ரஸில் குவாலிஃபையான ஆள் டேரெக்டாக போய்ட்டு ரெஸ்யூமே கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting same company posting contract manager. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. பதிமூணு வருஷம் கான்ட்ராக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸ்ஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த கம்பெனி ஷார்ஜாவில் இருக்குது, கராமாவில் இருக்குது. கான்ட்ராக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டு டேரெக்டாக போய்ட்டு ரெஸ்யூம் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting document controller. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும், ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. த்ரீ இயர்ஸு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கேண்டிடேட்டு துபாயில் இருக்கணும். ரோடு அல்லது எக்ஸ்கவேஷனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஆள் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு ட்ராப்மேனு. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோ கேட் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆட்டோ கேடில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கேண்டிடேட் துபாயில் இருக்கணும். Earth road and excavation earth எக்ஸ்கவேஷனில் work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ட்ராப்மேன் தேவைப்படுறாங்க. Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Next posting project engineer. Same company. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கேண்டிடேட் துபாயில் இருக்கணும்.
ரோடு அண்டு எக்ஸ்கவேஷனில் ஒர்க் பண்ண, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு கேண்டிடேட் தேவைப்படுறாங்க. Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஆள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting quantity surveyor job job துபாயில் same company, B E civil engineering முடிச்சிருக்கணும். குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா செவன் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும், எக்ஸ்கவேஷன் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும், ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting project engineer, job location துபாயில், பிஇ சிவில் இன்ஜினியர் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான project engine project manager try பண்ணி பாருங்கள். எக்ஸ்கவேஷன்லேயும் ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண கேண்டிடேட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இன்றைய தங்கத்தின் நிலவரம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு இரநூத்தி எழுபத்தஞ்சி grams twenty five fils, twenty two carat இரநூத்தி அறுபத்தி நாலு கிராம்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸு இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பத்தி ஒம்பது பைசா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோ தெரிஞ்சிருக்கணும்னா இந்த வீடியோவோட இணைஞ்சிருங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த சேனலை மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.